அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான இது போன்ற பயனுள்ள வாக்கியங்களை இங்கிலீஷில் பேசி பழகுங்க. கண்டிப்பாக உங்களால் ஃப்ளூயண்ட்டாக தடையில்லாமல் தெளிவாக இங்கிலீஷ் பேச முடியும். இந்த இடத்துல நீங்கள் வீடியோவை நிறுத்திட்டு ஒரு பேப்பர் பென்சில் எடுத்து இந்த நான்கு வாக்கியங்களுக்கான ஆங்கில வாக்கியங்களை எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் தரக்கூடிய அந்த ஆங்கில வாக்கியங்களோட நீங்கள் உங்களுடைய ஆன்சரை கம்பேர் பண்ணி சரி பண்ணிக்கோங்க. வாங்க, இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? என்னவாக இருந்தாலும் பரவாயில்லை. No matter what it is. அவர்கள் யார் என்று உனக்கு தெரியுமா? Do you know who they are? இதையே ஒரு பழக்கமாக வச்சுக்காத. Don't make it a habit. நாளை சந்திக்கலாம். Let's catch up tomorrow. இப்போ உங்களுக்கான கேள்வி, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நீங்கள் யாரையோ பார்த்து கேட்கணுன்னா எப்படி கேட்பீங்க இங்கிலீஷில்? கமெண்ட்டில் சொல்லுங்கள். I'll go and check it. Okay, வாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சிம்பிளி ஸ்போக்கன் இங்கிலீஷில் நல்லா இங்கிலீஷ் பேசலாம்.